தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசிரியர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஆவணி மாதம் என்று பார்த்தோமே ஆனால் எப்படி இருக்க போகுது? தாறுமாறா இருக்க போகுது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் இப்படிதான் சொல்றீங்க, நாங்களும் அப்படியே எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். கரெக்டாக முப்பத்தொன்னாம் தேதி பிம்பிளிக்கா பிலானி மாமா பிஸ்கோத்துன்ற மாதிரி ஆகி போயிடுது. நம்ப மாட்டோம் அப்படின்ற மென்டாலிட்டி தான் வந்து பார்க்க வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், நம்புங்க, இந்த தடவை சூப்பராக நடக்க போகுது. இத்தனை நாள் சொன்னதை விட இந்த சொல்றது கண்டிப்பாக நடக்கும். நான் மீனாட்சிட்ட வந்து சொல்லிட்டேன், கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நல்லதெல்லாம் நடத்தி கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, பதினோராம் அதிபதி எப்பயுமே நான் சொல்லிட்டே இருக்கேன், இந்த பதினோராம் அதிபதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுவார் வாழ்க்கையில. லாபத்தை கொடுப்பவர் எல்லாம் அவர் தான். ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிளை கிரியேட் பண்ணுறவர் அவர் தான். நிறைய விஷயத்தோட கனெக்ட் ஆகிற அவர் தான். ஸோ இந்த பதினோராம் அதிபதி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. இந்த ஒன்று பதினொன்று சம்பந்தப்பட்டுட்டாலே ஒரு மனுஷனுக்கு வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுறலாம். ஏன்னா லாபம் கிடைக்கணும்ல, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், அதுக்கான லாபம் கிடைச்சாதானே அது நடக்கும். அப்போ இல்லை அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அதனால் அதை கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஓகே, வாங்க கடகராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோமே, அது இந்த ஆவணி மாதம் அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஏன்னா பதினோராம் அதிபதி மிஸ்டர் சுக்கிரன் இது வரைக்கும் அப்படியே உட்காந்துருந்தாரு பன்னெண்டுல. ஸோ பன்னெண்டுல இருந்து ஒரு ஒரு மாதிரி நிறைய விரயத்தெல்லாம் கொடுத்தாரு. போன மாதம் ஃபுல்லாக விரயம் விரயம் விரயம்னே போச்சு, நிறைய ட்ராவல்லையே போச்சு. ஏன்னா பன்னெண்டாம் இடம் ட்ராவலை குறிக்கும், ட்ராவல்லையே போச்சு நிறைய. அதுவும் ரகசியம் குலதெய்வம் அந்த மாதிரியான ட்ராவல்லையே போய் போன மாதம்லாம் போதுண்டா சாமின்ற மாதிரி ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, ஒரு நாலு விஷயம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நம்ம வந்து அனுமானிக்கலாம், எதிர்பார்க்கலாம். எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தோம்னா கடகத்து ராசியை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் சுக்கிரன் இருபதாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே டிரான்சிட் ஆகி உங்களுடைய வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். யாரோட? பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோட உட்கார போறார். கூல். அப்படியே புதன் என்ன பண்ண போறாருன்னா ஒரு இருபது தேதி தான், அதுக்கப்புறம் பாய் அப்படி சொல்லிட்டு திரும்ப சூரியனோட வந்து உட்கார போறார். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பன்னெண்டாம் தேதி அவரோட வீட்டுல சொந்த வீட்டுல ஜாலியா வந்து உட்கார போறார். ஓகே, இந்த மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையப்பட்ட ஆஹ் இந்த புதன் இந்த மாதிரியான நகர்வு எப்படி இருக்குன்றது ஒரு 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 கணிப்பு எடுத்து வைக்கணும். தென் அதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் எப்படி இருக்க போகுது, இந்த எல்லா பிளான்ட்டும் எப்படி இருக்குன்ற பொறுத்துன்றத பொறுத்து தான் இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கான நிகழ்வுகளை நாம் தீர்மானிக்க முடியும். என்ன மேடம் இவ்வளோ டெக்னிக்காக பேசுறீங்கன்னா டெக்னிக்காக தான் பேச நம்ப மாட்டீங்களா நீங்கள்? அதனால் நான் டெக்னிக்காக பேச முடிவு பண்ணிட்டேன். இந்த தடவை நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இந்த தடவை எல்லாருக்கும் டெக்னிக்காக மட்டும் தான் பேச போகிறேன், புரிஞ்சாலும் சரி புரியாட்டியும் சரி. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை காலம் தன் வேலையை செய்யக்கூடிய நேரம் இனிதே ஆரம்பம். நான் ஒரு வாரத்தில் அப்படிதான் சொல்லுவேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடமே அயன சயன போகம். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, பன்னிரெண்டாம் இடம் வழுக்க போகிறது. நிறைய பேருக்கு ரொமான்ஸ் அதிகரிக்க போகிறது, காதல் இனிக்க போகிறது, கவிதை கைகூட போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தலையை பத்து தடவை சீவ போறீங்க, புது ட்ரெஸ் போட போறீங்க.